நீ இங்க இருக்கியாடி?
ஏய், இவ்வளவு பெரிய மனுஷங்களோட போட்டோலாம் இங்க வச்சிருக்க, பெரிய பெரிய விஷயங்களை பத்திரிகையில எழுதுற, உன் முன்னாடி வந்து இந்த மாதிரி கண்டபடி பேசிட்டு இருக்கான், பாத்துட்டு இருக்க, உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம் சொல்லு?
சொல்றேன் சொல்றேன்.
எங்க பாருங்க, உங்க பணம் எல்லாம் பேங்க்ல சேஃபா இருக்கு, யாரும் பயப்பட தேவையில்லை. இங்க பாரு, நாளைக்கு காலையில இவங்கள பிளைட்ல துபாய்க்கு அனுப்பிடு, புரிஞ்சுதா?
சரி சார். ஆ ஓகே சார், புரிஞ்சுது.
இந்த
Thank you sir. ஆ எல்லாரும் ஏறுங்க.
ஏய்
அக்கா,
இதோ வந்துட்டேன்.
அக்கா, உள்ள வரலாமா?
வா வா உள்ள.
என்னக்கா தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க? அக்கா, என்ன இது?
ஆமாமா, உங்க மாமா ரொம்ப நல்லவரு, சமூக சேவகர்னு சொல்லி நம்பிதான் என் வாழ்க்கையே வீணா போயிடுச்சு.
அக்கா, மாமா இவ்வளவு மோசமானவருன்னு என்னால நம்பவே முடியல.
நம்பிதாமா ஆகணும். நானே இதெல்லாம் கண்ணால பார்த்து எக்ஸ்போஸ் பண்ணிருக்கேன். இந்த எல்லா சீடிஸும் எடிட் பண்ணிருக்கேன். இங்க பாரு பாரதி, இந்த சீடிஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் Sun TV, Raj TV, Kalaignar TV எல்லா சேனலுக்கும் கொடுத்துரு. நான் இன்டர்நெட்ல நியூஸ் பேப்பர் எல்லாத்துக்கும் மெயில் அனுப்பிடுறேன். நாளை காலையில சென்னை மக்கள் எல்லாம் கபாலீஸ்வரனோட உண்மை சுயரூபத்தை டிவில பாக்கணும், பேப்பர்ல படிக்கணும்.
அக்கா, I am really very proud of you.
It's okay Bharathi, make it fast.
Bharathi, ஓ, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியல் பண்ண பாக்குறீங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அந்த சீடியை கொடு.
அது கொடுக்காத. நான் அதை எங்க கொண்டு போய் சேர்க்க சொன்னா அங்க கொண்டு போய் கொடுத்துறேன்.
ஏய்
சீக்கிரம் போயிடுமா.
ஏய் பாரதி நில்லு. பாரதி, பாரதி நில்லு. ஏய், சீடியை கொடு.
தரமாட்டேன்.
கொடு. ஏய் குடு.
நான் கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்க மாட்டேன்.
கொடு. அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து எனக்கே ஆப்பு வைக்கிறீங்களா?
தரமாட்டேன்.
விட மாட்டேன்டி. ஏய் கொடு.
நான் தரமாட்டேன்.
ஏய் ஏய்
அவளை விடுங்க.
ஏய், ஜேர்னலிசம் படிச்சிருக்காளா? இந்த நாட்டையே திருத்த போறாளா? அவளுக்கு தான் அறிவே இல்ல. நீ என் பொண்டாட்டி தானே? தாலி கட்டின புருஷனுக்கு அகேன்ஸ்ட் ஆகி துரோகம் பண்ண பாக்குறியா?
துரோகம் பண்ணுவேங்க, பண்ணுவேன். பொண்ணுங்களை விக்கிறது நிலத்துக்காகவும் பணத்துக்காகவும் மனுஷங்களோட உயிரையே பறிக்கிற கேவலமான ஆளு தானே நீங்க. ச்சே, உங்களை போய் என் புருஷன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்குது. ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே வேளை சாப்பாடு கிடைச்சாலும் போதும். ஆனா நேர்மையான புருஷன் இருந்தா போதும்னு தான் நினைப்பாங்க. உங்களை மாதிரி ஒரு தேச துரோகி அயோக்கியன எந்த பொண்ணுமே புருஷனா ஏத்துக்கவே மாட்டா.
ஏய், இன்னும் ஒரு வார்த்தை பேசுன சாவடிச்சிருவேன். நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு நாய் மாதிரி ஒரு மூலையில போய் உட்கார்ந்து இருக்கணும். இல்லன்னா உன்ன
என்ன பண்ணுவீங்க? சாகடிப்பீங்க, அவ்வளவுதானே? இந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் நான் உயிரை விட தயாரா இருக்கேன். ஆனா என் முயற்சி மட்டும் விட மாட்டேன்.
உனக்கு தாலி முக்கியமா நாடு முக்கியமா?
ஆமா, எனக்கு இந்த தாலியை விட என் நாடுதான் முக்கியம்.
ஏய்!
இவர் கபாலீஸ்வரர், ஊருக்கு கபாலி. வேற யாரும் இல்ல, என் அக்காவோட புருஷன். இவரு ரொம்ப நல்லவருன்னு எங்க அக்கா இவரை இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இவருக்கும் அண்டர் வேர்ல்டுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு. இந்த நாட்டுக்கும் சமுதாயத்துக்கும் விரோதமா எந்த செயலையும் செய்யாதீங்கன்னு எங்க அக்கா தடுக்க முயற்சி பண்ணா. நம்ம வாழ்றதுக்கு இவ்ளோ பணம் அவசியம் இல்ல, தயவு செஞ்சு இந்த விஷயத்தெல்லாம் விட்டுடுங்கன்னு எங்க அக்கா கெஞ்சி கேட்டுக்கிட்டா. ஆனா இது எதையுமே அவர் காது கொடுத்து கேட்கவே இல்ல. சமுதாயம் கெட்டு போறத பார்த்து எங்க அக்கா இவரை எப்படியாவது போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணா. பத்திரிகையாளர்களுக்கும் டிவி சேனல்ஸ்க்கும் இவன் பண்ற வேலையை காட்டி கொடுக்கணும்னு எல்லா ஆதாரங்களையும் சேகரிச்சு கம்ப்யூட்டர்ல சேவ் பண்ணி வச்சா. இன்டர்நெட்ல அனுப்புறதுக்கு முன்னாடி அதை எப்படியோ இவர் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கபாலி எங்க அக்காவை என் கண்ணு முன்னாடி கழுத்து நெரிச்சு கொன்னுட்டான்.
Miss Bharathi அவங்க செய்த தப்ப மறைக்கிறதுக்காக இந்த கேஸ்ல என் கட்சிக்காரரான மிஸ்டர் கபாலீஸ்வரர் மேல தேவையில்லாத குற்றச்சாட்டை சொல்றாங்க. உண்மை என்னங்கிறத இந்த கோர்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்ணால பார்த்த சாட்சியான மிஸ்டர் பாலாஜிய சாட்சி கூண்டுக்கு அழைக்குமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Your honour.
Your honour, எங்க முதலாளிக்கு சௌந்தர்யா யாருன்னு கூட தெரியாது. அழகெல்லாம் பார்க்காமலே அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அவங்க சொத்துக்காக மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கும் அவங்களுக்கும் ஆரம்பத்துல இருந்தே சம்பந்தம் இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் என்கிட்ட கேட்டா, நம்ம முதலாளி ரொம்ப நல்லவரு, சமுதாயத்துல அவருக்கு நல்ல கௌரவம் இருக்கு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற உறவு இதுக்கு மேல நீடிச்சா நல்லா இருக்காதுன்னு சொன்னேன். ஆனா அவ என் பேச்ச கேட்கவே இல்லை your honour. என் முதலாளி ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து சௌந்தர்யா என்ன வீட்டுக்கே வர சொன்னாங்க. நானும் அவங்களும் ஒரே பெட்ல இருக்கும்போது திடீர்னு ஐயா அங்க வந்துட்டாரு. எங்களையும் பார்த்துட்டாரு. அவரோட முகத்தை பார்க்க பயந்துட்டு அந்த இடத்துலயே எதை பத்தி யோசிக்காம தூக்கு மாட்டி செத்துட்டாங்க your honour.
இவன் சொல்றது எல்லாமே பொய். எங்க அக்கா அப்படிப்பட்டவ இல்ல.
நீங்க என்ன மன்னிக்கணும் my Lord. எனக்கு சௌந்தர்யா கூட மட்டும் இல்ல, அது வந்து எனக்கு இந்த பாரதிக்கு கூட சம்பந்தம் இருக்கு.
இவன் பொய் சொல்றான். இவன் எல்லாமே பொய் சொல்றான். என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? எங்க அக்கா தப்பானவளா?
மேடம், மேடம் நிறுத்துங்க. மேடம் நிறுத்துங்க.
இவன் பொய் சொல்றான்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
எல்லாமே பொய் சொல்றான்.
நிறுத்துங்க மேடம். வாங்க வாங்கன்னு சொல்றல, சொன்னா கேளுங்க.
இவன் பொய் சொல்றான்.
நீ எதுக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க? இப்ப கண்ணீர் வடிக்க வேண்டியது நீ இல்ல, கண்ணீர் வடிக்க வேண்டியது இந்த நாட்டுடைய சட்டம், நியாயம், தர்மம் தான். அது எதுவுமே இங்க இருக்கிற மாதிரி தெரியலையே. பாரதி, திரௌபதி முந்தானைய சபையில் இழுத்ததுனால அவ கெட்டவன் அர்த்தம் கிடையாது. இந்த நாட்டை எத்தனையோ பேர் அபகரிக்க பார்த்தாங்க, அதனால பாரத தாய் கெட்டவன் அர்த்தம் இல்ல. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, நீ தனியா இருக்கிற வரைக்கும் இந்த நாய்ங்கெல்லாம் குறைச்சிட்டு தான் இருக்கும். இனிமே நீ தனியாள் இல்ல, உனக்கு துணையா நான் இருக்கேன். சும்மா இருக்க மாட்டேன், உனக்கு காவலா இருக்க போறேன். எவன் வரான்னு பாக்குறேன். உன்கிட்ட ஒருத்தன் நெருங்க முடியாது. ஆனா என்னை பத்தி உன்கிட்ட சொல்லணும்னா, நான் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் ஏமாத்துனதில்ல, துரோகம் பண்ணதில்ல, ஆசை வார்த்தை பேசினதில்ல. சிகரெட் பிடிக்கிறதுனால அந்த வாசனை இருக்குமே தவிர என் மனசுல எந்த கரையும் இருக்காது. நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா.
உட்காரு. லக்ஷ்மணன்.
என்ன இங்க எதுக்காக வர சொன்னீங்க?
இங்க பாரு லக்ஷ்மணா, இது வரைக்கும் நீ பார்த்த வில்லன்கள் எல்லாம் எதையாவது ஒன்ன விரும்புனாங்கன்னா அதை சொந்தமாக்கிக்குவாங்க. ஆனா நான் அந்த மாதிரி இல்லை. இஷ்டப்பட்ட ஒரு பொருளை யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம நஷ்டமும் ஏற்படாம அதை நான் வாங்கிக்குவேன். இப்போ உன்னோட சம்பந்தி யோகராஜ் கூட சேர்ந்து ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்காக இந்த சூட் கேஸ்ல 5 கோடி இருக்கு. உன் எதிரில் இந்த அக்ரிமெண்ட் பேப்பர் இருக்கு. கூடவே 2 கோடி சொத்து இருக்கு. இது அரசாங்க விதிகள் படி கரெக்டான வேல்யூவேஷன். இந்த பேப்பர்ல கையெழுத்த போட்டு பணத்தை எடுத்துட்டு போ. இது சரியான டீல்.
அது என்னால.
என்னப்பா லட்சுமணா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நீ கோடீஸ்வரன் ஆயிட்டாயா?
டேய் யோகராஜ், என் வீட்டுக்கு என்ன கேட்டு வந்த? இன்னைக்கு என் வாய்க்கு மண்ணை போட்டுட்டி.
ஏய், கூல் டவுன் கூல் டவுன். உனக்கு இப்ப இருக்கிற ஃபீலிங்குக்கு இத கொஞ்சமா போட்டா மொத்த உடம்பு கூல் ஆயிடும்.
ஏய், எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
வேண்டாமா வேண்டாமா, உனக்காகத்தானே நான் இதை கொண்டு வந்திருக்கேன்.
ஏ வேண்டாம் சொல்றல்ல, எனக்கு வேண்டாம்.
உட்காரு உட்காரு உட்காந்து குடி குடி குடி. அப்படிதான் கட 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 கடன்னு குடிச்சிடு. கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான், குடிச்சிடு குடிச்சிடு. குடிச்சிடு குடி.
யோகராஜ், அயோக்கியண்டா அயோக்கிய. எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறீங்க. யோகராஜ் அயோக்கியா, என்னை ஏமாத்தினா நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க.
Lakshmi Nagar, இன்னிலிருந்து Yogaraj Nagar.
Thank you, thank you.
Lakshmana, Lakshmana, உன் வீடு அங்க இருக்கு, பார்த்து போ. என்ன அதோ இருக்கு, ஜாகிரத.
அண்ணா, அண்ணா, அன்னைக்கு அப்பா கிட்ட வந்து பேசினது இவன் தான்.
ஆமா, அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்தது நான் தான். இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் கொல்ல வந்திருக்கிறதும் நான் தான். இதுல வச்சுதான் உங்க ரெண்டு பேரையும் சாம்பலாக்க போறேன்.
வீட்டுக்கு மூத்த புள்ள நான்டா, முதல்ல எனக்கு சமாதி கட்டுங்க, அதுக்கப்புறம் அவளுக்கு சமாதி கட்டலாம். வாங்க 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 வாங்கடா, வாங்க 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 வாங்க.
ஹலோ.
ஏய், தைரியம் தான் வெளியே வாடா. எங்க வெளியே வந்தா உன்னை கொன்னுடுவாங்கிற பயத்துல உன் ஆளுங்களை அனுப்பி என்ன கொல்லலான்னு பாக்குறியடா? தைரியம் இருந்தா வெளியே வாடா. நீ ஒரு ஆம்பளையா இருந்தா வெளியே வா.
நல்லா இருக்குடா. இவ்வளவு தூரம் உன்னை பேச விட்டது என் தப்புடா. நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா நாளைக்கு ராத்திரி நடக்க போற சிவராத்திரி பூஜைக்கு வாடா. அங்க வந்து என்ன கிழிக்க முடியுமோ கிழிச்சுக்கடா.
வரேன்டா வரேன்டா, அந்த பூஜைக்கு நான் வரேன் வா. மவனே, அதான் உன்னோட கடைசி பூஜையா இருக்கும். வரேன். உங்க அப்பனுக்கு பூஜை போடுறியா? வா, இனிமே உனக்கு வருஷா வருஷம் பூஜை போடுவாங்க. வா, வந்து உனக்கு வச்சுக்கிறேன்.
ஆ.
ஹலோ.
கபாலி கைலாசத்துக்கு போய் சேர்ந்துட்டான். இனி என்னோட கதி என்னாக போகுதோ? சிவ சிவா சிவ சிவா.
ஹலோ
கமிஷனரே, எனக்கு செக்யூரிட்டி வேணும். அந்த கபாலியே நாய மாதிரி சுட்டு தள்ளிட்டான். அவன் நம்மள சும்மா விட்டுருவானா? அவன்
சார், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சார். எதுவும் ஆகாது, எல்லா பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன். Okay sir. Impossible. அந்த vijay நல்ல காரியத்தை செஞ்சிருக்கான். இந்த நேரத்துல நான் போய் உங்களுக்கு உதவி செஞ்சேன்னா நான் போட்டிருக்க இந்த காக்கி யூனிஃபார்முக்கு துரோகம் பண்ற மாதிரி.
எந்த காக்கி சட்டையை போட்டுட்டு இவ்வளவு நாளா அநியாயம் அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தியோ அதே காக்கி சட்டையை போட்டுட்டு உன்னை கொல்ல வந்திருக்கேன்டா. Hey, get back. I say get back. ஏண்டா புறம்போக்குங்களா, இந்த சேருக்காக தானே ஜாதி மதம் மொழி நிறம்னு மக்களை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்கீங்க. இனிமே இந்த சேரும் இருக்க கூடாது, நீங்களும் இருக்க கூடாது. சாவுங்கடா. இந்த சேருக்காக சாவடிப்பீங்களா? இப்ப நீங்களே சாவுங்கடா, சாவுங்க.
இந்த கொலைகளை பத்தி நீ ஏதாவது சொல்ல நினைக்கிறியா?
சொல்றத கேட்கிறவன் நடுத்தரமானவன், சொல்லியும் கேட்காதவன் கேவலமானவன். சொல்றத அப்படியே செய்யற ஒருத்தன் தான் மனுஷன்னு சொல்லுவாங்க. செஞ்சியா செஞ்சியான்னு கேட்கறதுல உங்க டைம் வேஸ்ட், இந்த கோர்ட்டோட டைம் வேஸ்ட், இந்த நாட்டோட டைம் வேஸ்ட். என் கடமையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன், உங்க கடமையை நீங்க செஞ்சு முடிங்க. Don't waste time.
Order, order, order.
Entry free. எவனோ ஒருத்தன் சாக போறான், அவன் எப்படி சாக போறான்னு பாக்குறதுக்காக வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்து நிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் இந்த கைத்துல தொங்க போறேன். என் கண்ணு மொழி பிதுங்கி வெளியே வரப்போகுது. என் நாக்கு அப்படின்னு வெளியே வரப்போகுது. இந்த உடம்பு அப்படியே துடி துடிச்சு உயிர் பிரியறத பார்த்துட்டு இங்க இருந்து அப்பாடா நிம்மதியா கிளம்பிடுவீங்க. என்னோட சாப்டர் க்ளோஸ், பினிஷ். ஆனா உங்க சாப்டர் இன்னும் க்ளோஸ் ஆகல. இன்னைக்கு ராத்திரி இதே விஷயத்த கிரைம் ஸ்டோரியில அப்படியே இன்னும் சுவாரஸ்யமா போடுவாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து நல்லா ரசிச்சு விவாதம் பண்ணி சூச்சு போயிட்டு போய் படுத்துருங்க. அவ்வளவுதான். என்ன நடந்தாலும் சரி உங்களுக்கு கவலையே இல்ல. இந்த நாட்டுல எவன் செத்தா எனக்கு என்னன்னு ஜாலியா இருப்பீங்க. இந்த ஆட்டோட தலையை வெட்டும் போது எல்லாரும் உம்முன்னு பார்த்துட்டு இருப்பாங்களே, அது மாதிரி பார்த்துட்டு கிளம்பி போயிடுங்க. என்ன கேட்டாலும் என்ன பார்த்தாலும் என்ன சொன்னாலும் நீங்க எல்லாம் திருந்தவே திருந்தாதீங்க. தண்ணி இல்ல, ரோடு இல்ல, லைட் இல்ல, இந்த மாதிரி சமுதாயத்துல வாழ்ந்து வாழ்ந்து பழகினவங்க நீங்க எல்லாம். இந்த நரகத்தையே சொர்க்கம்னு வேற நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. ஓட்டு கேட்டு வர்றவங்க கிட்ட ரோடு நல்லா இல்ல, தண்ணி வரல, லைட் இல்லன்னு சொல்ல தெரியாது. எதையும் எவன்கிட்டயும் கேட்கறதுக்கு தைரியம் இல்ல. நடுங்கி நடுங்கி வாழ வேண்டியது. கேட்டா எனக்கு என்னங்கிறீங்க, அவனும் அதே தான் சொல்றான், எனக்கு என்னங்கிறான். என்னைக்கு மாற போதோ தெரியாது. பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனைனா நம்ம வீட்டுக்கு வரல, நம்ம வீட்டுக்கு வரும்போது பாத்துக்கலாம்னு நிம்மதியா இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்ல. மகாத்மா காந்தியும் சுபாஷ் சந்திர போஸும் மறுபடியும் நம்ம நாட்டுல பிறக்கணும்னு சொல்லுவீங்க. ஆனா அது என் வீட்டுல வேண்டாம், பக்கத்து வீட்டுல பிறக்கட்டும்னுவீங்க. குத்த சொல்லி சொல்லி பழகி போன மக்களாச்சு நீங்க. வெளி உலகத்துல எவ்வளவு கெட்டது நடந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு ஒண்ணும் நடக்காத மாதிரி அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவீங்க. எவன் எப்படி வந்தா எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு வாழ்றது சுயநலம் ஐயா. அந்த சுயநலத்தினாலதான் உங்க ஓட்டையே நீங்க விக்கிறீங்க. ஜாதிக்காக, மதத்துக்காக, மொழிக்காக, பணம், வேஷ்டி, சாராயம், பணத்துக்காக ஓட்டையே மாத்தி போடுறவங்க தானே நீங்க. அந்த பணத்தை வச்சு நான் நல்லா இருந்தா போதும், நாடு நாசமா போனா எனக்கு என்ன? இதுதான் உங்க சுயநலம், இதுதான் நீங்க செய்யற பாவம். இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிற கஷ்டத்தை நாளைக்கு உங்க பிள்ளைங்களும் அனுபவிப்பாங்க, அதை மறந்துடாதீங்க. ஒரு சின்ன குச்சியை வெட்டி வெட்டி உடைச்சிடலாம், ஆனா அதே குச்சியை சேர்த்து வச்சு கட்டினீங்கன்னா ஒரு மரமா மாறும், உடைக்க முடியாது. என் மாஸ்டர் எனக்கு சின்ன வயசுல கத்து கொடுத்த பாடம் இன்னைக்கு வரைக்கும் மறக்காம வச்சிருக்கேன். மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா சாதிக்க முடியாது எதுவுமே இல்லைன்னு ஏன் உங்களுக்கு புரியல? என்ன அப்படியே சில மாதிரி நின்னுட்டீங்க? என்னடா மென்டல் மாதிரி பேசுறான்னு பாக்குறீங்களா? நாளைக்கு இன்னொருத்தன் வருவான், அப்போ நீங்க திருந்தாதீங்க, இப்படியே இருங்க. செத்து போன மக்களுக்கு நடுவுல வாழ்ந்து சாவறதை விட இப்பவே செத்துறது மேல். அண்ணா சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு, கிளைமேக்ஸ் ஓவர். வாங்க வேலையை பார்ப்போம், அதுதான் முக்கியம். நீங்க உங்க கடமையை செய்யுங்க. வாங்க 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 வாங்க. இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வாங்க சீக்கிரம் வேலையை முடிங்க.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. ஜெயிலர் சார், நீங்க இவரை தூக்குல போட வேண்டிய அவசியம் இல்ல. குற்றவாளிகள் கிட்ட இருந்து நாட்டை காப்பாத்தினதுனால நாட்டுக்கு நல்லதுதான் நடந்திருக்குன்னு அரசாங்கம் நினைக்குது. மனிதாபிமான அடிப்படையில இவருக்கு மன்னிப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக பத்திரிகையாளர் பாரதியும் விஜயோட அம்மாவும் சேர்ந்து ஜனாதிபதிக்கு கருணை மனு அனுப்புனாங்க. ஜனாதிபதியும் இந்த கேஸை பரிசீலனை பண்ணி ரிசல்ட் அனுப்பியிருக்காரு. அதுல இவரோட தூக்கு தண்டனையை ரத்து பண்ண சொல்லியிருக்காரு.
தினம் வாழ்விலே உன்னை ஜெயித்திட மன துணிவுடன் நடை போடு. வரும் தடைகளை உடை தெரிந்து நீ குரு வழியிலே உருவாக. பெரும் சோதனை பல வந்திடில் நீ வீரனாய் வாழ்ந்து காட்டு. இந்நாளிலே மன உறுதியை உன் நெஞ்சினில் நீ ஏற்று. ஓ.